மழைத்துளியில் தாய் அருள் விழுகிறது. கருவறையின் அமைதியில் தாய் புன்னகை ஒளிர்கிறது. ஒரு பார்வை கண்ணீரனைத்தையும் துடைக்கும். அவளருள் மலராய் பொழிகிறது. ஒரு மலரின் திறப்பு ஒரு வாழ்க்கையின் திறப்பு. பயம் நிழலாகும் அன்னையின் அருளில் அவள் கருணை பிரபஞ்சமே உணரும் சக்தி. அபிஷேகம் பக்தியின் வடிவம். ஒரு தீபம் இருளை முடிவுக்கு கொண்டு வருகிறது. அவள் சிரிப்பில் நிம்மதி பிறக்கிறது. அருள்மழை வாழ்வை வளமாக்கும். அம்மன் காக்கும் சக்தி நாகம் போல விழிப்பானது. அவள் கை உயர்ந்தால் கவலைகள் அனைத்தும் கீழே விழும். அவள் ஒளி எல்லையற்ற பாதுகாப்பு. ஒளி ஒவ்வொன்றும் அருளை அறிவிக்கிறது. கருமாரியின் அருள், கருமாரியின் அருள்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாதீங்க, Subscribe பண்ணிடுங்க.